ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய மாதத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். தேவஜனமே, ஒரு குடும்பத்துல உழைப்பாளிகள் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருக்காது. அதே போல தொழிலாளர்கள் இல்லை அப்படின்னா அந்த தேசமும் ஆசீர்வாதமா இருக்காது. அனைவருக்கும் தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், விழுந்து போன உன்னுடைய வாழ்வை தேவன் கட்டி எழுப்புவார். வாசிக்கலாம். ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 9வது அதிகாரம் 12வது வசனம்.
அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த மாதத்துல கொடுக்கிற வாக்குத்தத்தம், தாவீதுடைய கூடாரத்தை அந்நாளில் இருந்தது போலவே நான் எடுத்து ஸ்தாபிப்பேன், நான் கட்டுவேன். இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்து இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் விழுந்து போயிருக்கலாம், வேலைகள் விழுந்து போயிருக்கலாம், பல பேருடைய வாழ்க்கையில செழிப்பு, ஆசீர்வாதம், பல காரியங்கள் தடைகளா விழுந்து போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், விழுந்து போன யாவையும் கர்த்தர் கட்டி எழுப்புவார். தேவஜனமே, இந்த வாக்குத்தத்த பகுதியை வாசிச்சோம். பரிசுத்த வேதாகமத்துல எத்தனையோ கூடாரங்கள் இருந்துச்சு. ஆனா தாவீதுடைய கூடாரத்தை மாத்திரம் எடுத்து கடைசி நாட்களை தேவன் ஏன் கட்டுவேன்னு சொன்னார்? அதை குறித்து தான் நம்ம தியானிக்க போறோம். தாவீதுடைய கூடாரத்துல இருந்தது ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி. இந்த உடன்படிக்கை பெட்டி முதல்ல எங்க இருந்துச்சு, அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு சுருக்கத்தை பார்த்து இந்த பகுதியை நம்ம தியானிக்க போறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுவித்து வனாந்தர மார்க்கமா கானானுக்குள்ள வழி நடத்தும் போது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள தேவன் வாசம் பண்ண விரும்பினார். நான் உங்கள் நடுவில் உள்ள பரிசுத்தர் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அவர்கள் நடுவுல அவர் வாசம் பண்ணணும்னு சொன்னா அவருக்கு ஒரு ஆசரிப்பு கூடாரம் தேவை. அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் அவருடைய உடன்படிக்கை பெட்டி இருக்கணும், 7 குத்து விளக்குகள் இருக்கணும், பலிபீடங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நியமத்தை கொடுத்து அன்றாட பலிகள் செய்யப்பட்டுச்சு. மோசேயுடைய காலகட்டங்கள்ல இந்த ஆசரிப்பு கூடாரம் ஏற்படுத்தப்பட்டு இந்த ஆசரிப்பு கூடாரம் கிபியோன்ல இருந்துச்சு. அதற்கு பிறகு சாமுவேலுடைய நாட்கள்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பெலிஸ்தர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு யுத்தம். அந்த யுத்தத்துல தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தர் கையில ஒப்பு கொடுக்கிறார். அப்ப அந்த பெலிஸ்தர்கள் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துட்டு போய் தங்களுடைய ஊர் பட்டணங்களுக்கு எடுத்துட்டு போறாங்க.
எடுத்துட்டு போற இடங்கள்ல எல்லாம் வாதை. அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு மேல தேவனுடைய வல்லமை மகிமை நிரம்பி இருந்தது. லேவியர்களை தவிர வேற ஒருவரும் அதை தொடக்கூடாதுங்கிறதுனால அதை தொட்டவர்கள், தூக்கினவர்கள், எந்தெந்த வழியெல்லாம் எடுத்துட்டு போனாங்களோ அத்தனை பேர் மேலையும் தேவன் வாதையை அனுமதித்ததுனால அந்த பட்டணத்துடைய கூக்குரல் வானபரியந்தம் எட்டினதாக இருந்துச்சு. அந்த உடன்படிக்கை பெட்டி எடுத்துட்டு போய் அவர்கள் பயந்து, இதுதான் இஸ்ரவேல் ஜனங்களுடைய தெய்வம், இது இருக்கிறதுனால தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை யாருனாலும் எதிர்க்க முடியலன்னு சொல்லி அந்த உடன்படிக்கை பெட்டி எடுத்துட்டு போய் தங்களுடைய கோயிலாகிய தாகோனின் கோயிலில் கொண்டு போய் வைத்தாங்க. அடுத்த நாள் வந்து பார்க்குறாங்க, அந்த தாகோனுடைய சிலைகள் வாசல்ல விழுந்து அந்த தாகோனுடைய தலை ரெண்டா உடைந்து கிடந்தது. அதோடைய கைகள் உடைஞ்சு போய் கிடந்தது. தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி புற ஜாதிகளுடைய விக்கிரகங்கள் நிற்க முடியல, விழுந்து தரைமட்டமாய் மாறினது. அதற்கு பிறகு இந்த உடன்படிக்கை பெட்டி அவர்கள் அனுப்பி விடுகிறார்கள். அந்த உடன்படிக்கை பெட்டி கீரியாத் யாரீம் அப்படிங்கிற பட்டணத்துல வந்து சேருது. அந்த இடத்துல இருக்குது. இந்த உடன்படிக்கை பற்றிய குறிச்ச சரியான சத்தியம் தெரியாததுனால சாமுவேலுக்கு பிறகு இஸ்ரவேலுக்கு மேல ராஜாவாய் இருந்த சவுல் 40 வருஷம் அரசாட்சி செய்கிறார். ஆனா அந்த உடன்படிக்கை பெட்டியை மறுபடியும் அவர்கள் கொண்டு வந்து அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள வைக்கல. 40 வருஷத்துக்கு பிறகு தாவீது ராஜ்யபாரத்துக்கு வரும் பொழுது அந்த கீரியாத் யாரீம்ங்கிற பட்டணத்துல இருந்து உடன்படிக்கை பெட்டி வருது. அந்த உடன்படிக்கை பெட்டிய தாவீது முழு பலத்தோட நடனம் பண்ணி அவர் வரவேற்கிறார். ஆடி பாடி தாவீது 12 கோத்திரங்களுக்கு ராஜாவா இருந்த பொழுதிலும் ஒரு சாதாரண குடியானவன் கூட யோசிப்பாங்க, நடு ரோட்ல ஆடுறதா, நடு ரோட்ல பாடுறதா என்ன நினைப்பாங்க. ஆனா தாவீது முழு பலத்தோட நடனம் பண்ணி அந்த உடன்படிக்கை பெட்டிய தாவீதின் நகரமாகிய சீயோனில் கொண்டு வந்து சீயோன் மலையில உருவாக்கிறார். அதை வைத்து அந்த தாவீது கூடாரம் சொல்லி அது அழைக்கப்படுது. அந்த கூடாரத்தை எப்படியாய் அவர் தேவனை கனம் பண்ணினார், அதை வாசிக்க போறோம். வாசிக்கலாம். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 4வது வசனம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணி துதித்து புகழுகிறதற்கு கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக சேவிக்கத்தக்க லேவியரில் சிலரை நியமித்தான்.
தாவீதுடைய கூடாரத்துல அவரை ஆராதிக்கிறதுக்கு லேவியர்கள் சிலரை நியமித்தார். அவருடைய கீத வாத்தியங்களை வாசிக்கிறதற்கு எத்தனை பேரை நியமித்தார்னு வாசிக்கலாம். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 5வது வசனம்.
4000 பேர் வாசல் காக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் துதி செய்கிறதற்கு தான் பண்ணுவித்த கீத வாத்தியங்களால் 4000 பேர் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் தாவீது சொல்லி.
தாவீதுடைய கூடாரத்துல உடன்படிக்கை பெட்டியை வைக்கிறாரு. அவதை சேவிக்கிறதுக்காக லேவியர்களை நியமிக்கிறார். அந்த தாவீதுடைய கூடாரத்துல அதை காவல் காப்பதற்காக 4000 பேரை நிறுத்துகிறார். தான் பண்ணுவித்த கீத வாத்தியங்கள், அந்த கீத வாத்தியங்களை வாசிக்கிறதுக்கே 4000 பேரை நியமிக்கிறார்னு சொன்னா துதிச்சு பாடுவதற்கு எத்தனாயிரம் பேரை தாவீது ஏற்படுத்தி இருக்கணும். வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், இடைவிடாமல் பரலோக ராஜ்யத்துல 24 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் 1000 10000 தேவதூதர்கள் இடைவிடாமல் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இடைவிடாமல் அவர் ஆராதிக்கப்படுகிறார். அதனாலதான் பரலோக ராஜ்யத்துல தேவன் உலாவுகிறார், வாசமாய் இருக்கிறார். இந்த தாவீதுடைய கூடாரத்துல இத்தனாயிரம் பேர் துதிக்கிறாங்க. அப்ப தேவனுடைய மகிமை அந்த தாவீதுடைய கூடாரத்தை நிரப்பி இருந்திருக்கும். ஷக்கீனா மகிமை அந்த ஆசரிப்பு கூடாரத்துல இருந்த அதே மகிமை அதை விட முழுசா தாவீதுடைய கூடாரத்தை நிரப்பி இருந்துச்சு. ஆனா வரக்கூடிய நாட்கள்ல அந்த மகிமை இழந்தது. அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், கடைசி நாட்கள்ல நான் விழுந்து போன தாவீதுடைய கூடாரத்தை எடுப்பித்து கட்டுவேன். இது அப்போஸ்தலர் புஸ்தகத்திலையும் நம்ம வாசிக்க முடியும். வாசிக்கலாம். அப்போஸ்தலர் புஸ்தகம் 15வது அதிகாரம் 16, 17வது வசனங்கள்.
எப்படியெனில் மற்ற மனுஷரும் என்னுடைய நாமம் தரிக்கப்படும் சகல ஜாதிகளும் கர்த்தரை தேடும்படிக்கு நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளை எல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது.
அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் அவரை தேடும்படிக்கு விழுந்து போன தாவீதுடைய கூடாரத்தை தேவன் மறுபடியும் நம்மளுடைய நாட்கள்ல எழுப்புவார். தேவஜனமே, நீங்க பாக்குறீங்க, இன்னைக்கு எத்தனை பாடக்கூடிய ஊழியர்கள், விசுவாசிகள், தேவ பிள்ளைகள் இன்னைக்கு பாடுவதற்கு பல ஆயிரக்கணக்கான பிள்ளைகள், லட்சக்கணக்கான பிள்ளைகளை தேவன் நம்மளுடைய நாட்கள்ல எழுப்பிக்கொண்டே இருக்கிறார். கடைசி நாட்கள்ல தேவன் இந்த தாவீதுடைய கூடாரத்தை எழுந்து எடுப்பித்து கட்டுவார். நீதிமான்களுடைய கூடாரங்கள்ல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் அவர் இறங்கி வந்து நம்மளை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் வாக்குத்தத்தம் கொடுத்த தெய்வம். இன்னைக்கு நமக்கு இந்த வாக்குத்தத்தம் அவர் கொடுக்கிறார்னு சொன்னா, இன்னைக்கு நம்மளுடைய வீடு தாவீதின் கூடாரமா தேவன் எடுத்து கட்ட வல்லமை உள்ளவர். நம்மளுடைய இருதயத்தை தேவன் எடுத்து கட்ட வல்லமை உள்ளவர். முறிந்த ஆவி யாரால தாங்கக்கூடும்? இன்னைக்கு பல தோல்விகள்னால, பிரச்சனைகள்னால அநேகர் சோர்ந்து போய் முடங்கி இருக்கலாம். என் வாழ்க்கை அவ்வளவுதான். இல்லை, விழுந்து போன தாவீதுடைய கூடாரத்தை தேவன் எடுத்து கட்ட முடியும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையும் தேவன் எடுத்து கட்ட அவர் சர்வ வல்லமை உள்ளவர். இன்னைக்கு உங்களுடைய வீடு தாவீதின் கூடாரமா மாறட்டும். ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உங்க வீடுகள்ல கேட்க பண்ணுங்க. குடும்பமா சேர்ந்து ஆராதிங்க. ஆண்டவருடைய சமூகத்துல உங்களுடைய இருதயம் முழுவதும் கர்த்தருடைய துதி நிரம்பி இருக்கும் பொழுது தேவன் அந்த இடத்துல இறங்கி வாசம் பண்ணுவார். கர்த்தர் இருக்கிற இடத்துல பரிபூர்ண ஆனந்தம் உண்டுன்னு சங்கீதத்துல வாசிக்கிறோம். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 27வது வசனம்.
மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது.
மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது.
வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது.
வல்லமை, மகிழ்ச்சி அவர் இருக்கிற இடத்துல இருக்கு. இன்னைக்கு கர்த்தர் இறங்கி நம்ம மத்தியில உலாவுவார்னு சொன்னா, நம்ம வீட்டுல உலாவுவார்னு சொன்னா, அந்த இடத்துல அவருடைய மகிமை, அவருடைய கனம், அவருடைய சந்தோஷம், அவருடைய சமாதானம், அவருடைய வல்லமை நம்ம வீடுகளில் இறங்கி வரும். துதிகளின் மத்தியில தேவன் வல்லமையை விளங்க பண்ணுகிறவர். அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில துதிக்கிறார். பாடுகள்ல, கண்ணீர்ல, வேதனையில, உபத்திரவத்துல அவர் கர்த்தருடைய நாமத்தை பவுலும் சீலாவும் துதிக்கிறாங்க. சிறைச்சாலை அதிர்ந்தது. அந்த இடத்துல பாடல்களை பாடுனவங்க கட்டுக்கள் மட்டும் இல்லை, பாடலை கேட்டுக்கொண்டு இருந்தவங்களுடைய கட்டுக்களையும் தேவன் அறுத்தார். அந்த இடத்துல பவுலுடைய தலை உயர்த்தப்பட்டுச்சு. இன்னைக்கு உங்களுடைய வீட்டில், உங்க வேலை ஸ்தலங்கள்ல, உங்க வாழ்க்கையில துதி நிரம்பி இருக்கட்டும். இருதயத்தின் ஆழங்கள்ல இருந்து அவரை உற்சாகமான மனதோட நீங்க செய்வீங்க. அவரை துதித்து பாட பாட தேவன் உங்களுடைய கட்டுக்களை அறுப்பார். விழுந்து போன உங்களுடைய குடும்பமோ, வேலையோ, எதிர்காலத்தை குறித்த காரியங்களோ எல்லாவற்றையும் தேவன் எடுத்து கட்டி மகிமையான காரியங்களை உங்க வாழ்க்கையில தேவன் செய்வார். ஆமென். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கிருபை மகிமை உங்க வாழ்க்கையை நிரப்பியிருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு ஆண்டவரே, இந்த 5வது மாதத்துல பல பேருடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துல நான் படிச்சு முடிச்சிட்டேன், நான் என்ன பண்ண போறேன், அல்லது ஒரு வேலைக்காக காத்திருக்கிறேனே, அல்லது இந்த வேலை ஸ்தலத்துல எனக்கு ப்ரமோஷனுக்காக ரொம்ப நாள் காத்திருக்கிறேன், அநேகர் எனக்கு விரோதமா இருக்கிறாங்கன்னு சொல்லி அப்பா அவங்க யோசிச்சிருக்கலாம், கவலையா இருக்கலாம். தாவீதுடைய வாழ்க்கையில தாவீதுடைய பிரமாணம் என்ன? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், துதிப்பேன், அவர் துதி எப்போதுமே என் வாயில இருக்கும். அதே போல ஒவ்வொரு ஜனங்களுடைய வாழ்க்கையிலையும் துதி நிரம்பும் பொழுது அவங்க கட்டுக்கள் அறுக்கப்பட்டு அவங்க தலைகள் உயர்த்தப்படும் சொல்லி நாங்கள் பார்த்தோமே.
தாவீதுடைய கூடாரத்தை எடுத்து கட்டுகிற தெய்வம் இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை எங்களுக்கும் கொடுத்து, அப்பா ஒருவேளை ஊழியங்கள்ல விழுந்திருக்கலாம், குடும்ப காரியங்கள்ல விழுந்திருக்கலாம், அல்லது ஆவிக்குரிய ஜீவியங்கள்ல விழுந்திருக்கலாம். எந்தெந்த காரியங்கள்ல ஒரு ஆசீர்வாதம் இல்லாம விழுந்து போன நிலையில காணப்படுகிறாங்களோ அந்த இடத்துல உங்களோட வல்லமையான கரம் வெளிப்படட்டும். பிள்ளைகள் இந்த தேவ செய்தியை பார்க்குற ஒவ்வொரு ஜனங்களையும் ஆசீர்வதிங்க. அவங்க கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும், நிந்த மாறட்டும், பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. எல்லாம் வல்ல இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவஜனமே, 12 கோத்திரங்கள்ல தாவீது கர்த்தரை துதிக்கிறவராய் இருந்தபடியினால தேசத்துக்கு ராஜாவாக உயர்த்தினார். உங்க வாழ்க்கையிலும் துதிக்கிறதற்கு உங்களை அர்ப்பணிங்க. தேவன் உங்களை வாழாக்காம தலையாக்குவார், கீழாக்காம மேலாக்குவார். ஆமென். God bless you.